காலச்சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நாம் தூங்கும்போது கூட நம் தலைவிதியை மாற்றும் கிரகங்கள் விழித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. 2025 முடியப் போகிறது, 2026 பிறக்கப் போகிறது. ஆனால் அந்த புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டக் கதவை புதன் பகவான் திறக்கப் போகிறார் என்பது உங்களுக்குத் தெரியுமா? ஆம், ஒரு நட்சத்திர மாற்றம் ஒட்டுமொத்த தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. வணக்கம் நண்பர்களே. ஜோதிட சாஸ்திரத்தில் கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் வரும் டிசம்பர் 29 அன்று தனது நட்சத்திரத்தை மாற்றுகிறார். கேட்டை நட்சத்திரத்தில் இருந்து கேதுவின் மூல நட்சத்திரத்திற்கு அவர் செல்லும் இந்த பயணம் சில ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டை ஒரு பொற்காலமாக மாற்றப் போகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசிகளில் நீங்களும் ஒருவரா? வாருங்கள் பார்க்கலாம். முதலில் மேஷராசி நேயர்களே, தடைகளைக் கண்டு தளர்ந்து போயிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். இந்த நட்சத்திர மாற்றம் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சியை தரப்போகிறது. உங்கள் கைகளில் தங்கியிருந்த பழைய வேலைகள் எல்லாம் இனி மின்னல் வேகத்தில் முடியும். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்டுகிறாள். வெளிநாட்டுப் பயணம், வேலையில் புதிய பொறுப்புகள் என உங்கள் கௌரவம் உயரப்போகிறது. நீங்கள் நீண்ட காலம் காத்திருந்த அந்த ஒரு நல்ல செய்தி தேடி வரும். அடுத்து கடகராசி அன்பர்களே, உங்கள் திட்டங்கள் அனைத்தும் இனி வெற்றியில்தான் முடியும். உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு, ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல புதன் பகவான் கரம் கொடுக்கிறார். வியாபாரத்தில் லாபம் கொழிக்கப் போகிறது. உங்கள் துணையுடனான உறவில் இனிமை கூடும். ஒரு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைக்காக நீங்கள் காத்திருந்தது போதும். இதோ அந்த காலம் வந்துவிட்டது. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அறிவுத்திறனும் பேச்சாற்றலும் உலகத்தையே உற்று நோக்க வைக்கும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் வெற்றிக்கனியாக மாறும். எதிர்பாராத பண வரவு உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். புதிய தொழில் தொடங்க நினைக்கிறீர்களா? இதுதான் சரியான நேரம். தைரியமாக இறங்குங்கள். வெற்றி உங்கள் பக்கம். முதலீடு செய்ததை விட 2 மடங்கு லாபம் உங்கள் கையில் சேரும். இறுதியாக கும்பராசி நேயர்களே, உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை நீங்கள் காணப்போகிறீர்கள். சவால்களைக் கண்டு அஞ்ச மாட்டீர்கள். உங்கள் அறிவுத்திறன் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். நிதி நிலையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் பெற்றோருடன் மகிழ்ச்சி, பொருளாதார பலம் என 2026 உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஆண்டாக அமையப் போகிறது. வானத்தில் நடக்கும் இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஒளியேற்றட்டும். கிரகங்களின் ஆசீர்வாதத்தோடு உங்கள் உழைப்பையும் இணைத்தால் வெற்றி நிச்சயம் உங்களை வந்து சேரும். 2026 உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஆண்டாக அமைய எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் ராசி எது என்பதை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான ஜோதிடத் தகவல்களையும் ஆன்மீக ரகசியங்களையும் தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.